சிறிய யானையின் சந்தோஷ கதைகள். A Happy Tale of a Baby Elephant. ஒரு தடவை அடிவேட்டுக் காட்டின் ஒரு கோணத்தில் ஒரு சிறிய யானை பிறந்தது. அவன் பெயர் அணி. அணி மற்ற யானைகளை விட மிகவும் கியூட்டாகவும் இனிமையாகவும் இருந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு சிறு வித்தியாசம் இருந்தது. அவனுடைய காதுகள் மிக நீளமாக இருந்தன. பிற யானைகள் அவனை காதுகளுக்காக திட்டிக் கொண்டாலும் அணி எப்போதும் சந்தோஷமாக இருப்பான். அணி ஒரு நாள் வனத்தில் விளையாடிக் கொண்டு இருந்தபோது மரத்தில் துள்ளி துள்ளி விளையாடும் ஒரு குரங்குவை கண்டான். குரங்கு பெயர் மங்கு. மங்கு ஒரு தெளிவான, சுடச்சுட நகைச்சுவையுடன் கூடிய குரங்கு. அவனது கூந்தல் உயரமாக பறந்தது. எப்போதும் நகைச்சுவை பேசுவான். அணி மங்குவை பார்த்தவுடன், "வணக்கம், நான் அணி. நீ யாரு?" என்று கேட்டான். "நான் மங்கு. நீயும் என் நண்பன் ஆக விருப்பமா?" என்றான் மங்கு. அணி மகிழ்ச்சியாக, "ஆமாம், நமக்கு நிறைய வேடிக்கைகள் செய்யலாம்" என்று பதிலளித்தான். அந்த நாள் முதல் அணி மற்றும் மங்கு இருவரும் அற்புதமான நண்பர்களாகி விட்டார்கள். ஒரு நாள் அவர்கள் காட்டின் ஓரத்தில் உள்ள குளத்துக்கு சென்றார்கள். அங்கே ஒரு மென்மையான பஞ்சு போல புன்னகைக்கிற முயல் உட்கார்ந்து இருந்தது. அவளது பெயர் மினி. மினி மிகவும் புத்திசாலி, அமைதியான முயல். மங்குவும் அணியும் அவளிடம் சென்று, "நீயும் எங்களோடு விளையாடுவாயா?" என்று கேட்டார்கள். மினி, "நிச்சயமாக. என்னால் வேகமாக ஓட முடியுங்க. நாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு விளையாட்டு நடத்தலாமே" என்றாள். அந்த மூன்று நண்பர்களும் அணி, மங்கு, மினி ஒரு குழுவாகிவிட்டார்கள். ஒவ்வொரு நாளும் அவர்கள் புதிதான இடங்களை தேடிச் சென்று புது புது திருப்தி தரும் விளையாட்டுகளை விளையாடினர். அணியின் நீளமான காதுகள் ஒரு அதிசயம். ஒரு நாள் காட்டில் கடுமையான மழை பெய்யத் தொடங்கியது. மினி மற்றும் மங்கு நடுங்கினார்கள். அணி உடனே அவனுடைய நீளமான காதுகளை குடையாக பயன்படுத்தி இருவரையும் மறைத்தான். மினி சொன்னாள், "அணியின் காதுகள் பெரியதுன்னு எல்லோரும் ஏது செய்றாங்க. ஆனா இப்ப அது நம்ம உயிரை காப்பாத்துது." மங்கு சொல்லிக் கொண்டான், "இது தான் உண்மையான தனிச்சிறப்பு. யாரும் அவமானப்பட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் வித்தியாசங்கள் இருக்கலாம். ஆனா அந்த வித்தியாசமே நமக்கு பலம் ஆகும்." அந்த வார்த்தைகள் அணியின் உள்ளத்துக்குள் நுழைந்தன. அவன் இனிமேல் காதுகள் பற்றிய குற்றவுணர்வு இல்லாமல் வாழத் தொடங்கினான். அவன் பெருமையாக காதுகளை ஆட்டிக்கொண்டான்.